முதலமைச்சர் இந்த வேலையை பார்க்க மாட்டார், அவருக்கு நிறைய வேலை இருக்குது, இந்த வேலையை அவர் பார்க்குறதே கஷ்டமாக இருக்குது. இதுக்குன்னு ஒரு துறையை கொடுக்கலாம், இந்த துறையை ஒரு அமைச்சர்கிட்ட கொடுத்து இந்த நேரத்தில் இந்த வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த இதை அவங்க செய்யலை. ரொம்ப வருத்தப்படக்கூடிய நிகழ்ச்சின்னு சொல்லலாம். பள்ளி தேர்வுகள் முடிவடைந்து இன்றைய தினம் கல்லூரியிலே சேர்வதற்கும் அதே போல் உயர்நிலை பள்ளியிலே சேர்வதற்கும் மாணவர்களும் அவருடைய பெற்றோர்களும் தினமும் அந்த வருவாய்த்துறைக்கு அலைந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி இன்றைய தினம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எல்லோருடைய வேதனை குரலையும் இன்றைய தினம் பார்க்க முடிகின்றது. பல நேரங்கள் அவர்கள் இழுத்தடிக்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு வேண்டிய சான்றிதழ் நேரத்தோடு தரப்படுவதில்லை. அது மட்டுமல்ல, முதலிலே வாங்கிய சான்றிதழை கூட சரியாக பார்க்காமல் அவர்களை இழுத்தடித்து கொண்டிருக்கின்றார்கள். இதனால் பெற்றோர்கள், மாணவ செல்வங்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கு காரணம் என்னவென்று பார்த்தால், முதலாவது காரணம் வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் பற்றாக்குறை என்று சொல்ல வேண்டும். அந்த பணியாளர்களை அதிகப்படுத்த வேண்டிய நிலை இருக்கின்றது. ஆனால் இந்த அரசாங்கம் அதை பார்க்காமலேயே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வேலை சுமையின் காரணமாக அந்த வருவாய்த்துறையினுடைய அதிகாரிகள் உடனடியாக சான்றிதழை தர முடியாத நிலையிலே இருக்கின்றார்கள் சொல்லலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, ஸ்கூலில் சேரும்போது, ஹைஸ்கூலில் சேரும்போது ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்குறாங்க. ரெண்டு வருஷத்தில் திருப்பியும் அதே ப கல்லூரியில் சேர்கிறதுக்கு கேட்குறாங்க. அதுக்குள்ளே என்ன ஜாதி மாறிடுவாங்களா, எப்படி இது, ஏன் அது மாதிரி கேட்குறாங்க? அதுக்கு முன்னே பிக் ஃபார்ம்னு சொல்லிட்டு முதல்ல கொடுப்பாங்க, ஏன் அந்த மாதிரி கொடுக்கல? ஒவ்வொரு தடவையும் என்ன அவங்க ம எப்படி ஜாதி எப்படி மாற முடியும்? இடம் வேணால் மாறலாம், ஆனால் ஜாதி எப்படி மாற முடியும்? ஜாதி சான்றிதழ் ஏன் இந்த மாதிரி இழுத்தடிக்கிறாங்க? ஒரு பெரிய கேள்விக்குறி தான் இருக்குது. அதே மாதிரி இந்த வருவாய்த்துறையானது என்ன பண்ணலாம், அந்த பகுதியிலே இருக்கக்கூடியவங்க, வெளியில் இருக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் பிரித்து உடனடியாக அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டை கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். எல்லாத்துக்கும் மேலாக பெற்றோருடைய வேண்டுகோள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலக்கெடுவானது முப்பத்தி ஒன்றாந்தேதியோடு முடியுதுன்னு சொல்கிறாங்க. அது பத்தாது, பத்தாம் தேதி வரையும் அதை நீடித்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அப்போ தான் வந்து அந்த சர்டிஃபிகேட்டை அவங்களால வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு.
இன்னும் வந்து நம்ம பார்க்கலாம், பல நேரத்தில் வந்து எல்டிசி யூடிசி பரீட்சையெல்லாம் எழுதுகிறாங்க. டிக்ளரேஷன், செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுத்துட்டு அவங்க செலக்ட் ஆனதுக்கப்புறம் தான் அவங்க சர்டிஃபிகேட்டை வாங்கிக்க சொல்கிறாங்க. ஏன் அந்த மாதிரி இதில் செய்யக்கூடாது? செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுக்கட்டும், எந்த அட்ரஸ்ன்னு கொடுக்கட்டும், செலக்ட் ஆகி எந்த இடத்துக்கு போகிறாங்களோ அவங்களுக்கு வேண்டிய சர்டிஃபிகேட்டை அந்த நேரத்தில் வாங்கிக்கலாமே. இப்போ நீட்டு தேர்வு எழுதுகிறாங்க, நீட்டு தேர்வு எழுதி எல்லாருமே மெடிக்கல் காலேஜுக்கு போகிறாங்க, யாருமே இல்லைல்ல. சென்டாக்கில் போகிறவங்க தானே வாங்குறாங்க. அந்த சென்டாக்கில் போகிறவங்க கூட என்ன பண்ணலாம், செலக்ட் ஆனால் உங்களுக்கு இப்போ ஒரு வாரம் டைம் கொடுக்குறோம், அதுக்குள்ளே அந்த சர்டிஃபிகேட்லாம் எடுத்துன்னு வா, வெரிஃபிகேஷன். அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு டைம் இருக்கும். இன்னும் நீட் ரிசல்ட்டே வரல, அந்த நீட் ரிசல்ட்டே பதினாறாம் தேதிக்கு மேலே தான் வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு பள்ளிக்கூடத்துக்கு தேவையாக இருக்குது, இன்னொரு பள்ளிக்கூடத்துக்கு தேவையில்லை, ஒரு கல்லூரிக்கு தேவையாக இருக்குது, இன்னொரு கல்லூரிக்கு தேவையில்லை. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து மாணவ சமுதாயத்தை இந்த அரசாங்கம் வீணாக அலக்கழித்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இதை தீர ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதற்கு உண்டான அமைச்சர் இல்லை என்பதுதான் சொல்ல வேண்டும். உட்காந்து யோசனை பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு, யோசனை பண்ணுறதுக்கு மந்திரி கிடையாது. ஏன்னா இது முதலமைச்சருக்கு கீழே தான் வருது. முதலமைச்சர் இந்த வேலையை பார்க்க மாட்டார், அவருக்கு நிறைய வேலை இருக்குது. இந்த வேலையை அவர் பார்க்குறதே கஷ்டமாக இருக்குது. இதுக்குன்னு ஒரு துறையை கொடுக்கலாம். இந்த துறையை ஒரு அமைச்சர்கிட்ட கொடுத்து இந்த நேரத்தில் இந்த வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த இதை அவங்க செய்யலை. ரொம்ப வருத்தப்படக்கூடிய நிகழ்ச்சின்னு சொல்லலாம்.